பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குறிப்பாக மாவடிப்பள்ளி காரைதீவு அண்டிய பிரதேசத்திற்கு வருகை தந்திருக்கின்றோம். நேரம் சரியாக பத்து ஐம்பத்தாறு. இன்றைய தினம் காரைதீவு இருந்து மாவடிப்பள்ளி செல்லும் பிரதான வீதியில் எதிரே நேரலை ஊடாக வந்து வருகை தந்திருக்கின்றோம். குறிப்பாக இன்னும் ஓரிரு நாட்களில் தொடர்ச்சியாக மழை பெய்யுமாக இருந்தால் இப்போக்குவரத்து முடக்கப்படும் சாத்தியம் அதிகமாக காணப்படுகிறது. இன்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தொடர்ச்சியாக எமக்கு அறிவுறுத்தல் தருகின்றது. ஏனென்றால் தொடர்ந்தும் மழை பெய்யுமாக இருந்தால் இப்போக்குவரத்து பாதிக்கப்படும். இன்று பிற்பகல் அதிகளவான மழை வீழ்ச்சி பதிவாக உள்ளது என்று தொடர்ச்சியாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிய எதிர்வு கூறியுள்ளது. இன்றும் வழமை போன்று போக்குவரத்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக எமது விவசாயிகளின் நிலைமை கவலைக்கிடம். விவசாயிகளின் கூறப்போனால் விவசாயிகளின் விவசாய காணிகள் முற்று முழுதாக நீரில் மூழ்கி கிழக்கு மாகாணம் முழுக்க, கிழக்கு மாகாணம் மட்டுமல்ல மட்டக்களப்பு மாவட்டம் அதே போன்று அம்பாறை மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளின் நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக காணப்படுகின்றது. ஏனென்றால் தொடர்ச்சியாக கடந்த ஒரு வாரமாக பெய்து வரும் அடைமழை காரணமாக எமக்கு எமது பிராந்தியத்தில் உள்ள விவசாயிகள் அதே போன்று அதே போன்று போக்குவரத்து செய்கின்ற பயனாளிகள், அதே போன்று தினந்தோறும் வேலை செய்கின்ற கூலி தொழிலாளிகள் தொழிலாளர்கள் போன்றவர்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இன்னும் ஓரிரு நாட்கள் தொடர்ச்சியாக கனமழை பெய்யுமாக இருந்தால் போக்குவரத்து முற்றுமுழுதாக முடக்கப்படும் சாத்தியமும் அதிகம் காணப்படுகின்றது. குறிப்பாக மாவடிப்பள்ளி காரைதீவு பிரதான வீதியில் தற்பொழுது வருகை தந்திருக்கிறோம். சாதாரணமாக பிரதான வீதியிலிருந்து மேல் பிரதான வீதிக்கு மேலால் குறிப்பாக சற்று நீர் மேலால் செல்லுகின்றது. இருந்தும் இப்போக்குவரத்து வழமை போன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இன்று பிற்பகல் அதிக மழை வீழ்ச்சி பதிவாக உள்ளது என்று தொடர்ச்சியாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. அதே போன்று எமது போக்குவரத்து பயனாளிகளின் போக்குவரத்துகள் வழமையாக போன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. விவசாய காணிகள் அவல நிலை, குறிப்பாக போக்குவரத்து எதிர்வரும் தினங்களில் வேகமாக அதிக மழை பெய்யுமாக இருந்தால் இப்போக்குவரத்து முடக்கப்படும் சாத்தியமும் அதிகம் காணப்பட்டது. இவ்விடத்துக்கு விரைவாக போலீசார் வருகை தந்து போக்குவரத்து தடை விதிக்கப்படுமாக இருந்தால் போலீசார் இவ்விடத்துக்கு வருகை தர வேண்டும் என்று, ஏனென்றால் கடந்த வருடம் அதிகமான மழைவீழ்ச்சி பருவக்காற்று மழைவீழ்ச்சி பதிவா பதிவாகின்ற காலப்பகுதியில் மத்ரஸா மாணவர்கள் உட்பட கடந்த வருடம் கடந்த வருடத்துக்கு முதல் வருடம் பதினோரு பேர் மரணமடைந்திருந்தார்கள் பிரதான வீதியில் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். எனவே போக்குவரத்து முற்றுமுழுதாக முடக்கப்படும் சாத்தியம். அது இன்று பிற்பகல் அதிகமாக பெய்கின்ற மழை வீழ்ச்சி பதிவாகுமாக இருந்தால் போக்குவரத்து முற்றுமுழுதாக முடக்கப்படும் சாத்தியம் காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இப்போ செய்தியை அதிகமாக பகிர்ந்து ஏனைய பயனாளிகளுக்கு, பிரதான வீதியில் செல்கின்ற பயனாளிகளுக்கு நீங்கள் பகிர்ந்து உதவுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.